மிடில் கிளாஸ் தானப்பா அப்படின்னு நிறைய உங்கள் ஊரில் எந்த தேட்டரில் ஓடினாலும் மிஸ் பண்ணாமல் குடும்பத்தோடு போங்க. ஏன்னா நான் இப்படி வீடியோ எடுக்கிறேன்ல, இதையே நிறைய பேர் அவமானப்படுத்திருக்காங்க, இப்படி வேறு வேலை இல்லை.
கணக்குல பார்க்கறது சரியா போயிடுச்சு. பப்பு மாதிரி இருக்கு.
போடு வேற லெவல் ஐயோ, வேற லெவல் படங்க, செம்மையா இருந்துச்சு. கொய்யால இந்த படத்துக்கு ஒரே ஒரு தேட்டர் கொடுத்துருக்கீங்களா டேய், மனசாட்சி இல்லையாடா. தாம்பரத்தில் ஒரு 2 தேட்டர் இருந்தா கூட செம்மையா ஓடும்டா. பாவியலா டேய், அநியாயம் பண்றீங்களா நீங்க. ஹவுஸ் ஃபுல்லுங்க. எங்கேருந்துலாம் வந்தாங்கன்னு தெரியல, நான் முடிச்சூர்லேருந்து வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டரு. சீரியஸ்லி படம் வந்து ஒர்த்து. என்ன சொல்கிறது, ஃபீல் குட் ஃபீல் குட்டுன்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம்ல, இது வேற லெவல் ஃபீல் குட். முடிகிற வரைக்குமே வாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக. 11 படத்துக்கு இங்கே தான் வந்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆடி 1 தானே. ஆமாம், பாவிகளா காசோட அருமை தெரியாம மிரட்டி விட்டுருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டரைசேஷன்லாம் வேற லெவலில். அது சத்யராஜ்லாம் அப்பா. உங்கள் ஊரில் எந்த தேட்டரில் ஓடினாலும் மிஸ் பண்ணாமல் குடும்பத்தோடு போங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, விழுந்து விழுந்து சிரிப்பீங்க, ரசிப்பீங்க, கண் கலங்குவீங்க. வேற லெவலில் வேற லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்க. மெட்ராஸ் மேட்னி படம் பேர். காளிவெங்கட் ஹீரோ பிரிச்சிருக்காங்க, வேற மாதிரி வேற மாதிரி. ஆக்சுவலி மிடில் கிளாஸ் தானப்பா அப்படின்னு நிறைய அவமானப்பட்டு போம்ல. இப்படி அவமானப்பட்டவங்களுக்கு மிடில் கிளாஸோட அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த வாழ்க்கையை ரொம்ப அழகாக ஒரு 2.5 மணி நேரம் சூப்பராக காட்டிருக்காங்க. இந்த மதுரை வெற்றி தேட்டரில் இந்த ரோஜா கூழ்கண்டு வாசனை செம்மையாக வரும்ல, அந்த ஒரு வாசனை தாங்க செம்ம தூக்கலாக இருக்குது இங்கே மாலில். இந்த அருண் பையில திருப்பி திருப்பி கூப்பிட்டேன், ட்ரெய்லர் அனுப்பி ஸ்னீக் பிக் அனுப்பிலாம் கூப்பிட்டேன், டேய் நல்லா இருக்க மாதிரி இருக்குடா வாடா வாடான்னு. அந்த பையன் மிஸ் பண்ணிட்டான். சாரி மாப்பிள்ள, you missed it. அடுத்த வாரம் அதை இந்த தேட்டரில் ஓடுமான்னு தெரில. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி தேட்டர்லாம் ஏற்றுவாங்களாம் தெரில. ஏன்னா இங்கே தக் லைஃப்க்கே இன்னும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கஷ்டம்தான். பட் ஓடுச்சுன்னா ஒரு லக்கு. செகண்ட் டைம் கண்டிப்பாக நானும் வர போகிறேன். சும்மா ட்ரை பண்ணுறேன் எல்லா எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கும். சில படங்கள் நம்மளை சூஸ் பண்ணும், நம்மளை இழுக்கும், மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு. சில படம் 5 நிமிஷம் லேட்டாக தான் வந்தேன். கேட்டேன் பக்கத்தில் இருந்த அக்கா, படம் மட்டும் 5 நிமிஷம் தான்ப்பா ஆச்சு அப்படின்னு. அவங்க நினைச்ச காமெடி லேட் ஆயிடுச்சு, பட் படத்தில் லேட்டாக தான் போட்டிருக்காங்க, கூட்டம் வரட்டும் அப்படின்னு.
படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த ஒன்லைன் டேக் தாங்க, adventure of middle class. Seriously அப்படி என்ன அட்வென்ச்சர் இருக்க போகுது அப்படின்னு நினைப்போம். பட் நம்ம வாழ்கிற வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய அட்வென்ச்சர் அப்படின்றத இந்த படத்தில் ப்ரூவ் பண்ணிப்பாங்க. வேற லெவல். எஸ், உங்கள் ஊரில் எந்த தேட்டரில் ஒன்றும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செம்ம செம்ம படம். என் வீட்டுக்கு போயிட்டு ஃபுல் ரிவ்யூ வரேன். ஏன்னா நான் இப்படி வீடியோ எடுக்கிறேன்ல, இதையே நிறைய பேர் அவமானப்படுத்திருக்காங்க. இப்படி வேறு வேலை இல்லை, அசிங்கமாக எப்படி இப்படிலாம் நடத்து வீடியோ எடுக்கிற அப்படின்லாம் கேட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் காமன் பப்ளிக்கிட்ட கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக எடுங்க தம்பி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் அப்படி எடுத்த வீடியோ தான் நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்பயுமே பெர்மிஷன் கேட்டணும். ஸோ இதை விட ஒரு அட்வென்ச்சர் இருக்க போது நம்ம மிடில் கிளாஸ் லைஃப்பில் அப்படின்னு தோணுது இந்த படம் பார்த்ததுக்கப்புறம். டைம் வந்துருச்சு. எஸ், ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.